பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறார். நான் உங்களை நேசிக்கிறேன், உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அதனால தான் நிறைய சிரமம் எடுத்து உங்களுக்கான வசனங்களை சொல்லும்போது ஒரு முழுக்க வந்து பேசலாம்ல, இல்லை நீங்களும் பல இடத்தை பார்க்கணும், பல இடத்தை பற்றி அறிந்து கொள்ளணும், வேத வசனத்தை அறிந்து கொள்ளணும், தேவனுடைய கிரியைகளை அறிந்து கொள்ளணும்னு சொல்லி தான் பிரயாசப்படுகிறோம். சில சமயத்தில் அதிகாலை நாலு மணிக்கு எழும்பி குளிச்சு புறப்பட்டு ஆயத்தமாகி அஞ்சு மணிக்கெல்லாம் போய் நாங்கள் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த நாளில் அமெரிக்கா தேசத்தில் இருக்கிற ஒரு வீட்டினுடைய பின்பகுதியில் இருந்து கொண்டு பேசுகிறேன். பார்க்குறீங்களா, பின்பகுதியில் எவ்வளோ தாராளமாக இடம் இருக்குதுன்னு. இந்த இடத்தை பயன்படுத்தி நிறைய வீடுகளில் பின்னால் அழகான தோட்டம் போட்டிருக்காங்க. இந்த தோட்டம் பாருங்களேன், அமெரிக்கா வீட்டில் உள்ள பின்பகுதியில் நல்ல கருவேப்பிலை மரம் வச்சுருக்கிறாங்க. கருவேப்பிலை செடி வளர்கிறது, முருங்கை மரம் வச்சுருக்கிறாங்க, கரு அதே மாதிரி துளசி வச்சுருக்கிறாங்க. நிறைய காய்கறிகள்லாம் வச்சு காய்கறிகள்லாம் கூட தக்காளி, வெண்டைக்காய், அப்புறம் காய்கறி வச்சுருக்கிறாங்க. நிறைய வீடுகளில் பின்னால் பார்த்துருக்கிற ஆப்பிள் மரம் இருக்கும், ப்ளம்ஸ் இருக்கும், அப்புறம் இந்த பேரிக்காய் இருக்கும், அத்தி பழம், நிறைய பழங்கள். இது செழிப்பான ஒரு தேசம். இந்த மண் செழிப்பானது, ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால ரொம்ப செழிப்பாக இருக்கும். நிறைய வீடுகளில் பின்னால் கூட பார்த்தீங்களா, தூரத்தில் அவங்க கூட காய்கறி தோட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பின்னால் இடம் இருக்கும். நீங்களே வீடு கட்டும்போது சும்மா இடத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கடைசி வரை கட்டடம் கட்டி இடம் இல்லாமல் இருக்காதுங்க. ஒரு நாலஞ்சு அடியாவது பின்னால் விட்டிங்கன்னா ஒரு நாலு மரம் வைக்கலாம், பிரயோஜனமான மரம் வைக்கலாம். நெல்லிக்காய் மரம், முருங்கை மரம், அப்புறம் வந்து எலுமிச்சை மரம் வச்சிங்கன்னு வைங்களேன், நீங்கள் வெளியே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் வீட்டில் அப்படிதான் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை எல்லாமே எங்கள் தோட்டத்துலேருந்து வரும். நாங்கள் அதுலேருந்து எடுத்துக்கொள்வோம். நெல்லிக்காய், மாங்காய், இது மாதிரி நிறைய காய்கறிகள், சில பொருட்கள் எல்லாம் எங்கள் தோட்டத்திலேருந்தே விளைந்து வரும். நீங்கள் தோட்டம் ஒன்று அமைச்சு நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற சின்ன இடத்துக்குள்ள நாலு மரம் வச்சிங்கன்னா கனி கொடுக்கும், பலன் கொடுக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். கொஞ்சம் நேரத்தை அதுக்கு செலவு பண்ணுங்க. ஆண்டவர் ஆதாமு கொடுத்த வேலை என்ன, தோட்டத்தை பராமரிக்க பாதுகாப்பு சொன்னார்ல, ஒரு தோட்டம் போடுங்க. அவசியமில்லாத தோட்டம் இல்லாமல் வருமானம் வரக்கூடிய தோட்டம் போடுங்க. காய்கறி தோட்டம், சில மரங்கள், பழ விருட்சங்கள், அதெல்லாம் வச்சிங்கன்னா காலத்துக்கு பலன் கொடுக்கும். இதெல்லாம் நம்ம செய்யணும். அதை பார்த்து ஆண்டவர் மகிழ்ச்சி அடைவார். உங்க பிள்ளைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மரத்தை பொறுப்பு கொடுங்க. உனக்கு நெல்லிக்காய் மரம், உனக்கு வந்து கொய்யா மரம், உனக்கு வந்து எலுமிச்சை மரம், நீ தான் வளர்க்குன்னு சொல்லுங்க. பிள்ளைகள் ஜெபம் பண்ணி வளர்ப்பாங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இதெல்லாம் நீங்க பழக்கணும். இந்த மாதிரி நாம் ஆண்டவர் கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளணும். சரி, ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் வச்சிருக்கிறான்னு கேட்குறீங்களா? எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னா உங்க நம்பிக்கை யார் மேல? மனிதன் மேலையா, உங்க மேலையா, உங்க திறமை மேலையா, உங்களுடைய வேலை மேலையா, உங்களுடைய பிசினஸ் மேலையா, ஊழியம் செய்த விசுவாசிகள் மேலையா, உங்களுடைய தசம பாகத்தின் மேலையா? எது மேல உங்களுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க? கர்த்தர் தான் என் நம்பிக்கை அப்படின்னு அவரை சார்ந்து கொண்டா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவளா இருப்பீங்க, ஒரு குறைவும் இருக்காது. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோல்விகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்கள், இழப்புகளை சந்திக்க என்ன காரணம் யோசித்து பாருங்க. ஒண்ணு, உங்களுடைய திறமையை நம்பினீங்க, எனக்கு அனுபவம் இருக்குது, திறமை இருக்குது, அல்லது படிப்பு, எனக்கு படிப்பு இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அதை நம்பினீங்க. அப்புறம் உங்களுடைய கம்பெனி பிரபலமான கம்பெனி, எனக்கு வந்து இதுல எனக்கு வேலை உயர்வுன்னு அதை நம்பினீங்க. அப்புறம் உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுக்கு உதவி செய்யற ஆட்கள், அவங்கள நம்பினீங்க. இப்படி மனிதர்கள் மேல, சூழ்நிலை மேல, திறமை மேல நம்பிக்கை வச்சதுனால இழப்புகள். ஆனா உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருந்தா, கர்த்தர் தான் நம்பிக்கை. இந்த படிப்பை கொடுத்தது கர்த்தர், வேலை கொடுத்தவர் கர்த்தர், பிசினஸை தந்தவர் கர்த்தர், குடும்பத்தை தந்தவர் கர்த்தர், எனக்கு இந்த வாய்ப்பை தந்தவர் கர்த்தர், அவர் தான் நம்பிக்கைன்னு நம்பிக்கை வச்சீங்கன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. வேலை இழப்பு வராது, நஷ்டம் வராது, ஆசீர்வாத குறைவு வராது. சரிப்படுத்துங்க. எங்க தவறான இடத்துல நம்பிக்கை வச்சு பாதிக்கப்பட்டீங்கல்ல, இன்னைக்கு கர்த்தர் மேல நம்பிக்கை வைங்க. ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா, ஆண்டவரே என் தவறான நம்பிக்கைகள், என் சொந்தம், சுயம், மனிதர்கள் மீது வைத்த நம்பிக்கை எனக்கு மன்னிச்சிருங்க. இனி நீங்க ஒருவர் தான் நம்பிக்கை. நீங்க மனிதர்களை பயன்படுத்த முடியும், எனக்காக ஆட்களை பயன்படுத்த முடியும், எதையும் பயன்படுத்த முடியும். ஆனா என் நம்பிக்கை இயேசுதான், கர்த்தர் தான் சொல்றீங்களா? நீங்க சொல்லி பாருங்க, இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கும், இன்றைக்கே மாற்றம் வரும், இன்றைக்கே ஒரு அதிசயத்தை உங்களுடைய வாழ்க்கையில காண்பீங்க. சொல்லுங்க, ஆண்டவரே எந்த மனிதரும் நம்பிக்கை அல்ல, என் திறமை அல்ல, என் அனுபவம் அல்ல, எந்த சூழ்நிலையும் அல்ல, கர்த்தராகிய இயேசுதான் என் நம்பிக்கை. உம் ஒருவரையே நான் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இன்றைக்கு இந்த காரியத்தில் எனக்கு அற்புதம் செய்கிறீங்க, அற்புதத்தை பார்க்க போகிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன்.